தன் மீது அலாதியான பக்தி கொண்ட பக்தருக்காக வீடு தேடி வந்த முருகனோட கதை உங்களுக்கு தெரியுமா? இது கதை இல்லைங்க, உண்மையா நடந்தது. முருகரை கோவில்ல போய் தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோட இருந்த தன்னோட பக்தருக்கு முருகனே வீடு தேடி வந்து காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? தன்னோட உடல்நிலை சரியில்லாததால முருகப்பெருமான தைப்பூசம் அன்னைக்கு போய் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கிட்ட அந்த வேதனையை சொல்லி அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் மேலத்தாள சத்தத்தோட அழகான அலங்காரத்தோட வண்ண விளக்குகளால அலங்கரிக்கப்பட்ட முருகன் வாசல்ல வந்து நிற்கும் போது யாருக்குங்க மெய்சிலுத்து போகாது? ஏன்னா எந்த வருஷமுமே இவங்க வீடு இருக்கக்கூடிய அந்த தெருவில் முருகனோட தேர் வராதாம். ஆனா இந்த வருஷம்தான் அதிசயமா இவங்களோட வீட்டு பக்கம் தேர் வந்ததா சொல்லப்படுது. தன்னோட பக்தருக்காக, தன் மீது அலாதியான பக்தியும் பற்றும் கொண்ட பக்தருக்காக முருகபெருமானே தேடி வருவாரு அப்படின்றது இந்த நிகழ்வின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு முருகபெருமான் எந்த சூழ்நிலையிலும் அவங்கள கைவிடவே மாட்டாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்க முருக பக்தரா? உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குமா? அப்ப இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நல்லதே நடக்கும்.